நம்ம ச நம்ம வந்து மடிந்து போக போகிறோமே, இதற்கு யாரு காரணம் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க சீட்டு போட்டு பாப்புன்னு சொல்லும்போது யோனாவுடைய பெயர் வருகிறது. அப்போ கேக்குறாங்க, நீ ஏன், நீ எங்க இருந்து வருகிறா, உன் தொழில் என்ன அப்படின்னு அவன்கிட்ட கேட்கும்போது யோனா சொல்றான், நான் கர்த்தருக்கு பயந்த மனிதன், ஆனாலும் கர்த்தருடைய சொல்லை கேட்காம நான் இப்படி நான் வேற ஒரு ஊருக்கு நான் போய் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் வந்து போன போக சொன்ன நினிவேக்கு போக சொன்ன காரியம் என்ன? ஆனாலும் அவன் வந்து தர்ஷீசுக்கு கப்பல் ஏறி அவன் வேற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறான். ஆனாலும் அங்க இருக்கிறவங்க சொல்றத பாருங்க, நீ ஏன் இந்த காரியத்தை செய்தாய்? நீ ஆண்டவருடைய பேச்சை கேட்காம ஏன் நீ அவருடைய சொல்லை கேட்காம நீ இப்படி விலகி ஓடி வந்தேன்னு கேட்கும்போது அவன்கிட்ட இருந்து பதில் என்ன? என்னை கடல்ல தூக்கி போடுங்க, நீங்க உயிர் பிழைப்பீங்க அப்படின்னு. அப்போ கூட இந்த ஒரு மனிதனுடைய ஜீவன் எங்க மேல பழி சுமத்திடக்கூடாது, எங்கள் மேல அந்த பழி விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க துக்கப்படுகிறாங்க. இதுல பாருங்க, யோனாவை விட அங்க இருக்கிறவங்க ஆண்டவருக்கு பயந்தவங்களாக இருக்கிறாங்க. சில நேரங்களுடைய மனிதனுடைய வாழ்க்கையில பாருங்க, இயற்கை சீற்றங்கள் மன வேதனையும் கண்ணீரையும் கொண்டு வந்து மன சஞ்சலப்பட்டு கொண்டு இருக்கும்போது, அந்த இருதயம் அங்கலாய்த்து கொண்டிருக்கும் போது, சமாதானம் இல்லாம, அமைதி இல்லாம, ஆறுதல் இல்லாம இருக்கும்போது சில யோனாவை நம்ம வெளியே தூக்கி போட வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. ஏன்? அது யாராக இருக்கலாம், உங்களுடைய உறவாக இருக்கலாம், நெருங்கிய உறவாக இருக்கலாம். உங்க குடும்ப வாழ்க்கைக்கு அது கஷ்டமாகவும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே சமாதானத்தை இழந்து நீங்க தவிக்கக்கூடிய நிலைமையில இருந்தா சில உறவுகளையும் நீங்க ஒதுக்கி வைக்க வேண்டியதான் வரும். அது பாருங்க, அது எந்த நபராக இருக்கலாம், அது உங்களுடைய தீய பழக்கங்களாக இருக்கலாம், இல்ல உங்க அது எந்த ஒரு மூன்றாவது நபராகவும் இருக்கலாம். அதை நீங்க தூக்கி வெளியே போட்டாதான் நீங்க ஆசீர்வதிக்கப்பட முடியும். சில யோனாக்கள் இருக்கிறதுனாலதான் இன்னும் சில குடும்பங்கள் முன்னேற முடியாம, இன்னும் கரை சேர முடியாம, இன்னும் அது உடைந்த குடும்பங்கள் திரும்ப சேர முடியாம தத்தளித்து கொண்டிருக்கிறது. இந்த யோனாவை போல சில பேர் இருக்கிறாங்க, நமக்கு தெரியாமையே நம்மளை சுத்தி இருக்கிறாங்க. அப்படியா இருக்கிறவங்களை நம்ம அறிந்து கொள்ளும் ஞானத்தை கர்த்தரிடத்துல நீங்க கேட்கணும்.